ිට මෙතර බයනං ොච ලෝදදි සනගෙනන හෙම දුවයි බය කොයිතරතු කිය පේවා මන්තුරු ිකකාපෝ තිළ රගෙන ප තුරගන්න இப்போதும் இலங்கை மின்சார விதத்தால் மின் அதிகரிப்பதற்கு விடுத்துள்ளது ஆரம்பத்தில் இருந்து மேலதிகமாக நாம் திருட்டுக்கு எதிராக மின்சார கட்டண அதிகரிப்புக்கு எதிராக மக்களை ஒன்றிணைத்து நாளாவிய ரீதியில் மக்களூடாக அரசாங்கத்திற்கும் அனுரவிக்கும் போராட்டங்களூடாக செய்து காண்பிப்போம் நாளை அல்லது நாளை மறுதினம் கட்டமைப்பு நிறுத்தப்பட்டால் பொறுப்பு கூற வேண்டும் இப்போது இடம்பெற்றுள்ள பில்லியன் கணக்கான நட்டத்திற்கு அன்னூர் அரசாங்கமும் குமார் ஜெயக்குடியும் அமைச்சரவையும் பொறுப்பு கூற வேண்டும் சமத்த கேபினெட் மண்டலியா